வணக்கம் Nalamthana விவர்ஸ். இன்றைக்கி முருங்கைக்காய் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு நூறு மில்லி அரிசி எடுத்திருக்கேன். அப்போ இது பாசுமதி ரைஸ் எடுத்துக்கலாம், இல்லாட்டினா சாதாரண இந்த சில்கி பச்சை பொன்னி பச்சரிசியும் எடுத்துக்கலாம். நம்ம நான் பொன்னி பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை
அதை ஊற வைக்கணும் அவசியம் இல்லையா?
ஒரு பத்து நிமிஷம் தாளிக்கிறதுக்கு வரையிலும்
ஊற வச்சுருங்க முதல்ல தண்ணி ஊற்றி.
இது ஒரு பத்து நிமிஷம் ஊறணும். அதுக்காக அரிசி ரொம்ப நேரம் ஊறிச்சுன்னா குழஞ்சிரும். அதுக்காக தான் அப்புறமேல இதை கலந்துக்கிட்டு உடனே அப்போ செஞ்சிடலாம். இதை ஒரு கழுவு கழுவிட்டு அப்புறம் இன்னொரு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும். ஒரு மில்லிக்கு நல்லா நீட்டாக முருங்கைக்காய் ஒன்று எடுத்திருக்கேன். மீ ரொம்பவும் முத்தி இருக்கக்கூடாது, பிஞ்சாகவும் இருக்கக்கூடாது, மீடியம் சைஸு. இதில் வந்து ஒரு ஐம்பது மில்லி தயிர், ஐம்பது மில்லி தயிர், இதுக்கு தகுந்த உப்பு, பெருங்காயம் கொஞ்சம்,
பெருங்காயம், உப்பு,
மிளகாய் பொடி இதுக்கு தகுந்தது மட்டும். அப்புறம் ரைஸுக்கு வேறு தனியாக மிளகாய் பொடி போடுவோம், காரம் பார்த்துக்கிட்டு சேர்த்து மஞ்சள் பொடி இதுக்குள்ள.
மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி போடணுமா இல்லை
இதை பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் உப்பெல்லாம் உள்ளே ஊறி
காரம் உப்பெல்லாம் ஏறும்.
நான் அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல உப்பு மிளகாத்தூள் கூட்டிக்கலாம், குறைச்சி. நான் கம்மியாக போட்டிருக்கேன், நீங்கள்லாம் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இப்படியே ஊற வச்சிட்டோம்னா நல்லா பிசைஞ்சாச்சு. இப்படியே ஊற அது முருங்கைக்காயையும் இது மாதிரி அரிஞ்சிட்டு சும்மா கத்தியில் நான் சென்டரில் மட்டும் ஒரு கீறி கீறி விட்டிங்கன்னா அந்த உள்ளுக்குள்ளே அந்த உப்பு காரம்லாம் நல்லா ஏறிக்கும். அதுக்கு தான் ஒரு சிலர் வந்து அந்த உரிச்சு உரிச்சு தோலை உரிச்சு உரிச்சு எடுப்பாங்க. அது மாதிரி செஞ்சுக்கிட்டாலும் சரி. நான் தோலோடவே நல்லா கட் பண்ணியிருக்கிறேன். இப்படியே இதை மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எப்பொழுதும் பிரியாணிக்கு தாளிக்கிறாப்புல மூடி வச்சேன். சரிலாமா? சாதத்துக்கு ம் இதை வந்து நான் வெயிட் போட போகிறதில்ல.
பற்ற வைங்க.
வெயிட் போட்டோம்னா முருங்கைக்காய் வந்து உடஞ்சி சில்லு சில்லாக வந்துடும். அதனால் கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு ஓப்பனாகவே நம்ம பாத்திரத்தில், நான் குக்கர் நான் குக்கரில் செய்கிறேன், நல்லா அடி கனமான பாத்திரத்தில் கூட நம்ம செஞ்சுக்கலாம். இருக்கு.
பற்ற வைக்கலையே.
ம் நெய்யும் எண்ணெயும் நல்லா ஈக்குவல், நெய்யும் எண்ணெயும் நல்லா ஈக்குவல் ரேஷியோவில்.
கொஞ்சம் சத்தம்.
இது ஒரு டேபிள் ஸ்பூன்னா அது ஒரு டேபிள் ஸ்பூன். அப்போ தான் கொஞ்சம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நெய்யை இப்போவே போடுறதுனால நல்லா உள்ளுக்கெல்லாம் ஏறி நல்லா வாசமாக இருக்கும், சரியாக இருக்கும். தேங்காய் பால் கொஞ்சம் எடுக்கணும், அப்புறமேல ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கு பட்டை கிராம்பு ஏ அது இதுக்கு தாளிக்கணும். இப்போ நெய்யும் எண்ணெயும் கலந்து வச்சுருக்கோம். காஞ்சதுக்கு அப்புறமேலு பட்டை கிராம்பு அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புலையும் போடலாம், இல்லை நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இதில் பிரிஞ்சி இலை ஒரு ரெண்டு மூணாக கிள்ளி போட்டுருங்க. ஏலக்காய், இந்த மராத் இது வந்து இந்த கருப்பாக நீட்டமாக இருக்குமே மராத்தி, அதுக்கு பேர் என்ன மறந்து போச்சு இப்போ.
கிராம்பு.
அது இந்த மராத்தி மொக்கு இதெல்லாம் போட்டாச்சு. இதில் கொஞ்சம் சோம்பும் ஜீரகம், சோம்பும் இது ரெண்டும் ஈக்குவல் ரேஷியோவிலேயே போடலாம். நான் நூறு மில்லி அரிசிக்கு போட்டிருக்கேன். நல்லா கொஞ்சம் நிறையா போட்டோம்னா அதுக்கு தகுந்தா போட்டு இது வெடிக்கும். வெடி கொஞ்சம் கொஞ்சம் கலர் மாதிரி ஏதாவது ஒன்று வெடிச்சதுனாவே போதும். வெடிச்சிருச்சா? இப்போ வெங்காயம் இந்த வெடிக்கிற சத்தம் கேட்குது பாருங்க. இப்படி ஒன்று ரெண்டு வெடிச்சாவே போதும், நல்லா வாசம் வந்துடும். இதில் வெங்காயம் நல்லா பொடியாக அரிஞ்சு கொஞ்சம் நல்லா நிறையா போட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் சவக்க வதங்கட்டும். அதுக்குள்ளே கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்து நான் ரெடி பண்ணி வைக்கிறேன் வெங்காயம் வதங்குறதுக்குள்ள.
ம்.
வதங்கிருச்சா? நல்லா வதங்கிருச்சு பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகி. இதில் ஒரு மிளகாய், இஞ்சி பூண்டு, அது ஒரு நிமிஷம் வதங்கின உடனே தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று போட்டிருக்கேன். இதுக்கு சாத அரிசிக்கான மிளகாய் பொடி கொஞ்சம், ஒரு கால் ஸ்பூன் கொத்தமல்லி பொடி. கொத்தமல்லி தழை புதினா இலையெல்லாம் போடுவோம், அதனால் இதுன்னு போட்டிருக்கேன். ஜீரக பொடி, ஜீரகம் போட்டிருக்கோம், இருந்தாலும் இது கொஞ்சம் போட்டு கரம் மசாலா கொஞ்சம் கொஞ்சம் பட்டை கிராம்பும் போட்டிருக்கோம். அதுக்கு தகுந்தாப்புல அவங்க அவங்க டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல. இதுக்கு உப்பு, உப்பு முருங்காயில் உப்பு போட்டிருக்கோம். இப்போ அரிசிக்கும் இந்த மசாலுக்கு மட்டும் பார்த்துக்கிட்டு அப்புறம் போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் தயிர், இதுலேயும் கொஞ்சம் தயிர், அப்புறம் எலுமிச்சம்பழமும் ஊற்றுவோம் கொல கொலன்னு இருக்கிறதுக்காக. புதினா கொத்தமல்லி போட்டாச்சு. எலுமிச்சம்பழம் ஒரு கால் அளவு. இப்போ இதுக்கு தகுந்த தண்ணி ஊற்றிடலாம். பாசுமதி ரைஸு
தேங்காய் பால்.
இப்போ தேங்காய் பால் நல்லா அரைச்சி ஒரு க நூறு மில்லி அரிசிக்கு இரநூறு மில்லி தண்ணி. பாசுமதி இந்த இந்த அரிசியாக இருந்ததுன்னா நம்ம வந்து ஒன்றரை பங்கு வச்சுக்கலாம். இப்படி ஓப்பனாக வேக வைக்கிறப்ப ரெண்டு பங்கு கூட வச்சுக்கலாம். இதுக்கு கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். ஏன்னா ஓப்பனாக குக்கர்னால் சரியாக இருக்கும். ஓப்பனாக வேக வைக்கிறப்ப முருங்கைக்காயும் போட்டுடலாம். வதங்கிறப்ப போட்டுடலாம். முருங்கைக்காயும் இப்போ போட்டுடலாம் இதில். இப்போ இந்த தண்ணி கொதித்த உடனேயும் அரிசியை போட்டுற வேண்டியது. தண்ணி இன்னும் கொஞ்சம் ரெண்டு டம்ளர் ஒரு டம்ளர் ஊற்றுனோன்னா இன்னும் ஒரு அரை டம்ளர். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு உப்பு இப்போவும் பார்த்துக்கலாம். இல்லைன்னா அரிசி போட்டும் உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்படி இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி போட்டுடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு கூட ஒரு சவுண்டு வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாமா? இப்படியே இருக்கட்டும்.
ம்.
உப்பு சரியா உப்பு சரியாக இருக்கு. இப்போ கொஞ்சம் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிளறி விட்டுக்கிட்டு நான் சாதம் வைக்கிறது மாதிரி நல்லா வெந்துருச்சுங்க. இது சாதமும் இன்னும் கொஞ்சம் ஆறுச்சுன்னா நல்லா பொல பொலன்னு வந்துடும். அப்படி தம் இது குக்கர் மூடி போட்டு வேக வைக்கிறதா இருந்தால் நல்லா ரெண்டு ரெண்டேகால் இந்த அரிசிக்கு சாதாரண அரிசிக்கு ரெண்டேகால் பங்கு தண்ணி வச்சு ஹை ஃப்ளேமில் ரெண்டு சவுண்டு வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு உடனே பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா முருங்காயும் குழையாது. வேணும் அப்படி இல்லாட்டி இது மாதிரி செஞ்சுக்கலாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.
இப்போ மரம் முருங்கைக்காய் குழையாமல் அப்படியே முழுசு முழுசாக வந்திருக்கு பாருங்க.
ம்
பாருங்க, கொஞ்சம் கூட குழையலை, நல்லா வந்திருக்கு. சாதமும் இப்படி இரிக்கும்.
ஆறுச்சுன்னா நான் பொல பொழப்பு கொடுத்துரும்.
ம்
வேறு சூடாக இருக்கல, இன்னும் ஆஃப் பண்ணல வேறு. நீங்களும் இது மாதிரி வித்தியாசமான பிரியாணி இது.
சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நீங்களும் இந்த முருங்கைக்காய் சீசன் இப்போது செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.